Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இந்த பாபாவை நம்பினால் ஒரே ஒரு முறை மட்டும் நம்பிக்கையோடு கேட்டுவிடு. இது என் உத்தரவாக எடுத்துக்கொள். என் உத்தரவை என் பிள்ளை மீறாது என்று எனக்கு தெரியும். வாழ்க்கையில் இப்போது நடைபெறுவது எல்லாமே உனக்கு எதிராகத்தான் இருக்கிறது. உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுறப் போகிறது. உன் நிலையை முற்றிலுமாக மாறச் செய்யப் போகிறேன். காலம் செல்ல செல்லத்தான் அனைத்தும் புரியும். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு எந்த செயலுமே நிச்சயம் நல்லதாகத்தான் இருக்கும். ஆனால் ஒன்று தங்கமே, நேரங்கள் நல்லதை தீர்மானிக்காது, உன் மனதுதான் நல்லதை தீர்மானிக்கணும். ஓடும் நீர் போல் நல்லதை நினைத்து நல்லதையே செய்துவிடு. நல்லது இல்லாதவற்றை குப்பை போல் தானாக ஓரம் ஒதுங்கிவிடும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ தங்கமே, நீ கேட்டது என் காதில் விழவில்லை என்று நினைக்காதே. போதும் முடியல சாயி, எதற்கப்பா இவ்வளவு சோதிக்கிறாய்? எப்போ எல்லாம் எனக்கு மாறும், ஒவ்வொரு நாளும் உன்னை நம்பித்தானே நான் இருந்தேன் என்று என்னிடம் அல்லாடினாய். செல்வமே, நான் ஒன்றை சொல்கிறேன் கேட்டுக்கோ. ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னையே வெறுக்கிற அளவுக்கு போகிறாய்? மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்த்து நிற்காதே என்று எத்தனை முறை சொன்னேன். கிடைக்காத அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கலாமா? உன் சுயமரியாதை அங்கு பொதிந்து போகும். ஏன், யார் வேண்டும் உனக்கு? யார் உன்னுடன் இருக்கிறார்களோ இல்லையோ, உன் சாயி உன்னோடு தான் எப்போதுமே இருக்கிறேன். பின்னென்ன தங்கமே, நான் சொல்வதை கேள், நான் சொல்வதை கேள். நீ தவறு செய்யவில்லை, நீ தப்பே செய்யவில்லை. ஆனாலும் பிறர் விட்ட சாபம் என்ன பலிக்குமோ என்று பயமாக இருக்கிறது என்று பதறுகிறாயா? உன்னை அல்ல, உன் நிழலை கூட அந்த வீணான சாபம் நிச்சயம் நெருங்காது. பயப்படாதே. வீண் பழி சுமத்தினவர்களுக்கே அந்த சாபம் போய் சேரும். கவலை கொள்ளாதே, கவலையே படாதே. உன் சாயி நான் இருக்கிறேன். உன் கோபத்தை தூண்டி உன்னை கொந்தளிக்க செய்துவிட்டு பேசக்கூடாததை பேச வைத்து உன்னையே குற்றவாளியாக்கும் உறவுகளுக்கு நீ கொடுக்க வேண்டிய தண்டனை இந்த நேரத்தில் சொல்கிறேன், மௌனம் மட்டும்தான்.
மௌனம்தான் இந்த நேரத்திற்கு சரியான ஒன்று. நான் சொல்வதை கேட்டுக்கோ. நான் சொன்னதை கேட்டால் நீ கேளாத செல்வத்தையும் நீ கேட்காத புகழையும் நான் உனக்கு தருவேன். நம்பிக்கையோடு இரு. சாயி சாயி என்று என் பிள்ளை என்னை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட என் தங்க பிள்ளைக்கு உனக்கானதை செய்து தருவேன். கண்மணியே, சில நேரங்களில் சில முடிவுகள் உன் புதிய வாழ்க்கைக்கு தொடக்கமாக இருக்கலாம். உன் முயற்சியையும் தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது இந்த சாயின் விருப்பம் என்று ஏற்றுக்கோ. மிகப்பெரிய சந்தோஷம் இன்று இரவுக்குள் உன் வீடு தேடி வரப்போகிறது. நீண்ட கால கடன் பிரச்சனை தீரப்போகிறது. நிச்சயமாக நடக்கப் போகிறது என்ற ஒரு அதிசயம். நிம்மதியாக நீ வாழ வேண்டுமென்றால் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ இந்த நேரத்தில் தவிர்ப்பது மிக மிக அவசியம். நான் சொல்வதை கேள். உனக்காக சிரிக்கும் ஒருவரை நீ இழந்தாலும் பரவாயில்லை, சிரிப்பு உன்னிடமே இருக்கும். ஆனால் உனக்காக அழும் ஒருவரை மட்டும் இழந்து விடாதே, அனைத்தும் பறிபோய்விடும். நேற்று நல்ல உறவுகளாக இருந்தவர்கள் நாளை உன் எதிரிகளாக நிச்சயமாக மாறுவார்கள். அதில் எந்தவித சந்தேகம் இல்லை. அதனால் எவராக இருந்தாலும் அளவோடு பழகு, அளவோடு இரு. முழுமையாக யாரையும் நம்பி உன் ரகசியங்களை பரிமாறிக்கொள்ளவே வேண்டாம். நானும் பார்த்துக்கிட்டுத்தான் இருக்கிறேன். நடக்குமா நடக்காதா என்றே யோசித்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய அத்தனை முழு எண்ணங்களையும் என் மீது திருப்பும். அப்புறம் எப்படி என் மேல் சந்தேகம் வரும் என்று நானும் பார்க்கிறேன். நீ தனியாக அனுபவிக்கும் கஷ்டங்களும் நீ தனிமையில் வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் வீண் போகாது. நீ படுகின்ற துயரங்களை மற்றவர்கள் வேண்டுமானால் அறியாமல் போகலாம். நீ பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கும் போது உன்னை சுற்றி உள்ள உறவுகளே உன்னை கண்டு வியக்கப் போகிறது. பொறுத்திருந்து பாரே. உன்னுடைய தவறுகளை உன்னிடமே சொல்பவர்களை இழந்து விடாதே. அவர்கள் நீங்கள் மற்றவர்களிடம் தலைகுனியக்கூடாது என்று நினைப்பவர்கள். அவர்களை தொலைத்து விடாதே. கோபப்பட்டு வென்று விட்டாய் என்றால் உன் கோபம் பெரிது என்ற அர்த்தமல்ல, அதை தாங்கிக் கொண்டவர்களின் பொறுமை பெரிது என்றுதான் அர்த்தம். இப்போது சொல்கிறேன் கேள். உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் உன் இன்பத்திலும் தேவையில்லை. நம்பியவர்கள் கைவிட்ட நேரத்தில் உன்னோடு நின்றவர்களே உயிருள்ளவரை மறக்காதே. ஏன்னா அவர்கள்தான் உனக்கு உண்மையான உறவு. சிலரை நீ முக்கியம் என நினைக்கும் வரையில்தான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். அதுவே சிலரை கண்டுகொள்ளாமல் இருந்து பார், உன் மனவலிகள் குறையும். சிந்தித்து செயல்படு.
எவ்வளவுக்குதான் கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்காதே. ஏனென்றால் உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட உன் தகாத வார்த்தைகள் தான் அங்கு பெரிதாக பேசப்படும். நான் சொல்வதை கேள். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. இன்று இரவுக்குள் உனக்கானதை நடக்கச் செய்வேன். அதுவும் மின்னல் வேகத்தில் நடக்கச் செய்வேன். மனம் உடையும் போதுதானே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் யதார்த்த வாழ்க்கையை உனக்கு வாழத் தோன்றுகிறது. என் மனம் உடையும் போதெல்லாம் எனக்குள் இருக்கும் ஒரே நம்பிக்கை, சாயி உண்டு கவலை இல்லை மனமே என்று உன் மனம் சொல்கிறதா? உண்மைதானே? யார் மனசும் புண்படக்கூடாது என்று நீ பார்த்து பார்த்து செய்கிறதுனால்தான் எல்லோரும் உன்னை தேடி வந்து புண்படுத்துகிறார்கள். இங்கே தேவைக்குத்தான் எல்லாமுமே. நீதான் அது புரியாமல் அன்பை கொடுத்து சங்கடத்தை தேடிக்கிற. இனிமையாச்சும் உன் வாழ்க்கையை பார். ஒன்றை இழந்தால் அதை விட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதையும் காலம் ஒரு நாள் நிச்சயம் சுட்டிக்காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு, உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. யாரையும் திட்டாதே, சாபம் இடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை நிச்சயம் இந்த சாயி கிடைக்கச் செய்வேன். உன் பொறுமைக்கான பொக்கிஷத்தை நீ அடையப் போகிறாய். இன்று இரவுக்குள் பெறப்போகிறாய். இந்த சாயின் வாக்கை நம்பு, உனக்கு தெளிவு கிடைக்கும். நிச்சயமாக உனக்கு தெளிவு கிடைக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.